முன்பு வாழ்ந்த பிரமாண்ட வாசுகி பாம்பு என்று அழைக்கப்படும் பாம்பு தொடர்பான தகவல் விஞ்ஞான உலகில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது. இது பூமியில் வாழ்ந்த மிகப்பெரிய பாம்பு இனங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த பாம்பின் சதையினால் அதன் நீளம் மற்றும் பருமனை பற்றிய விவரங்களை விஞ்ஞானிகள் கண்டறிந்தனர். இந்த பாம்பின் இருப்பு அடையாளம் தேடும் பணியில் பங்கெடுத்த பல்லுயிரியல் பைலியோன்டோலோஜி ஆராய்ச்சியாளர்கள் கல்லூரியிடம் மற்றும் அடுக்குகளுக்குள் நுழைந்து பாம்பின் எலும்புகள் மற்றும் பல் போன்ற பிணைவுகளை கண்டுபிடித்தனர். இந்த பாம்பு பன்மையான அடுக்கு மண் மற்றும் கிரானைட் பகுதிகளில் மீட்கப்பட்டது. இந்தியாவின் மேற்கு கோதாவரி மாவட்டம் மற்றும் இதர பகுதிகளில் மேற்கொண்ட அகழாய்வுப் பணிகளின் போது அதன் எச்சங்கள் கிடைத்தன. இந்த பாம்பு ஒரு தொன்மையான காலத்தில் நாகரிகத்தின் முன்னோடிகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்றும், புவியியல் மாற்றங்களின் போது அதன் வாழ்விடங்களில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு உண்டு என்றும் விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். இந்த பாம்பு சுமார் பத்து முதல் பதிமூன்று மீட்டர் நீளமுள்ளதோடு அதன் பருமனும் சுமார் இருநூறு கிலோவை அடைந்திருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாசு, சூழ்நிலையின் மாற்றங்கள் மற்றும் பருவநிலை மாற்றங்கள் பாம்புகளின் வளர்ச்சி மற்றும் அழிவில் முக்கிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கலாம் என்பதையும் அறிய முடிகிறது. இந்த ஆராய்ச்சி இந்தியாவின் பல்லுயிர் வரலாற்றின் ஆழங்களை உணர உதவுவதோடு தொன்மையான உயிரினங்கள் பற்றிய அறிவை மேலும் செழுமைப்படுத்துகிறது.